சின்ன இடத்துல நிறைய லாபம் வாங்குறதுக்கான இதுல என்னன்னா என்ன அட்வான்டேஜ் இந்த ஹேப்பா பெட்ல ஒருவேளை இறந்து. ஸோ மேலும் ஹை டென்சிட்டி கல்ச்சரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரி ஷிஃப்டிங்ல இருக்கோம். ஸோ மெது மெதுவாக பார்ப்போம் வாங்க எப்படி பண்றாங்க அப்படிங்கிறத. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சுத்தமான தண்ணி. ஆக்சுவலி 100% வாட்டர் குவாலிட்டி அஷூர்டான தண்ணி இது. இதை சலினிட்டி பார்த்தீங்கன்னா 21, ஆல்கனிட்டி பார்த்தீங்கன்னா 119 அண்ட் ஹார்ட்னஸ் 2800. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பிஹெச் வந்து 7.9ல இருக்கு. ஸோ பாண்டோட பிஹெச்சும் 7.6ல இருக்கு. So 0.2 is adjustable. And இந்த வாட்டர்ல கொஞ்சம் மினரல்ஸும் இருக்கு, கொஞ்சம் ட்ரேஸ் மினரல்ஸ். அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா இது வந்து ஹை டென்சிட்டி கல்ச்சர்னால நம்ம நிறைய ப்ளூம் ஜென்ரேட் பண்ணல இனிஷியலா. அண்ட் டெஃபினட்டா நெக்ஸ்ட் ஒன் டேல ப்ளூம் ஜென்ரேட் ஆயிரும். அண்ட் இவ்வளோ நல்ல தண்ணியில அமோனியா லெஸ் வாட்டர்ல நம்ம ஷிஃப்டிங் பண்ணா ஷ்ரிம்ப் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கும். ஸோ முக்கிய ஹை டென்சிட்டியில நம்ம வந்து நர்சரியிலேருந்து கொஞ்சம் பிளான் பண்ணுறோம் ஹை டென்சிட்டிஸ்க்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஹை டென்சிட்டிஸில் நமக்கு வந்து சின்ன இடத்துல நிறைய லாபம் வாங்குறதுக்கான அது ஒரு கல்ச்சர் டெக்னிக்ஸ்ன்னு பேசியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம ஷிஃப்டிங் பண்ணிட்டு இருக்கோம் நர்சரிஸ்ல இருந்து. ஸோ நர்சரியில 1000 பீசஸ் பர் ஸ்கொயர் மீட்டர் இருந்தது. அதாவது ஒரு லிட்டருக்கு ஒரு பிஎல் அப்படிங்கிற கணக்குல அது இருந்தது. ஸோ அதுலேருந்து இப்போ நம்ம 80 பீசஸ் டென்சிட்டிக்கு சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது பேர் தான் வந்து ஹேப்பா பெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹேப்பா பெட்ல நம்ம சீடை ரிலீஸ் பண்ணணும். இதுல என்னன்னா என்ன அட்வான்டேஜ் இந்த ஹேப்பா பெட்ல ஒருவேளை இறந்து போன ஷ்ரிம்போ இல்லை ஸ்ட்ரெஸ்ஸான ஷ்ரிம்போ இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அப்படியே கீழே உட்காந்துக்கும், அந்த பெட்ல உட்காந்துக்கும். நல்லா இருக்க ஸ்ட்ரிம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பி அப்படியே அதோட வழியில அதாவது பாண்டுக்குள்ள போயிடும். So it's one of the best way to measure உங்களுக்கு எவ்வளோ மொர்டாலிட்டி பீஸ் வந்திருக்குன்னா இது எலிமினேட் பண்ணலாம் இது மூலியமாக. So it's a very important technique. So நல்லா ஷ்ரிம்ப் ஆக்டிவாக இருக்குது. அண்ட் இது நான் தான் கல்ச்சர் பண்ணேன். அரௌண்ட் 50 டேஸ் நர்சரியில் வச்சுருந்தோம் டியூ டு சம் நெசசிட்டினால.
So blower systems 2.5 ஹெச்பியில் 4 fan setup பண்ணியிருக்கோம், 4 ஏரேஷன் செட்டப் பண்ணியிருக்கோம். அண்ட் ஹை ஹெச்பி ப்ளோயர் சோர்ஸ் கொடுத்துருக்கோம் இங்கே. So it is more than enough for 60 pieces density. So 80,000 plan பண்ணுறோம் and 60 pieces, 60 to 80 based on எங்களுக்கு அவைலபிளாக வச்சுக்கிட்டு நாங்கள் 80யும் பண்ணுறோம், 60யும் பண்ணிட்டு இருக்கோம் இப்போது. ஸோ பெஸ்ட்ன்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லி ஹைடென்சியில் சொல்ல முடியாது. நீங்கள் 60 பீசஸ்லேருந்து 120, 180, 300 வரையும் பண்ணுறவங்களாம் இருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ரன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டெக்னிக் வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ மேலும் ஹை டென்சிட்டி கல்ச்சரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா We Can channel அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கான தேவையான இன்புட்ஸை கொடுக்கறதுக்கு நாங்கள் என்றைக்குமே ரெடியாக இருக்கோம் எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. So please subscribe and share with your known farmers. உங்களுக்கு ஷ்ரிம்ப் ஃபார்மிங் சம்மந்தமான எல்லா டெக்னிக்கல் கைடன்ஸும் and how to make a profit, அதாவது எப்படி ஒரு எளிமையான வழியில் நம்ம ப்ராஃபிட்டை மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்காக நாங்கள் பிரத்யேகமாக இந்த சேனலை கொடுக்க ட்ரை பண்ணுறோம். அண்ட் ஆல் the best, நம்மால் முடியும்.